சைக்கிளில் போகிறதே ஒரு சூப்பரான ஒரு அனுபவம் தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஷேர் பண்ணிகிட்டே சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ் தாங்க சைக்கிளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது வந்து நான் ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணிட்டு இருக்கிறது போகணும் போகணுன்னு. ஸோ போகணும் போகணும் என்ற வார்த்தை மட்டும்தான் போகணும் போகணுன்னு இருந்தது, போக முடியல. ஸோ ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு சண்டேவும் இதே மாதிரி பண்ணியிருந்தேன். ஸோ இந்த சண்டேவும் இதே மாதிரி. ஸோ அடுத்த சண்டே, அதுக்கு அடுத்த சண்டே அது போல் வந்தால் கண்டிப்பாக இது போல் பண்ணலான்னு ஒரு ஐடியா. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னுமே பயங்கரமாக பண்ணலாம். பட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் என்னுடைய ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்க்காக நான் கண்டிப்பாக இதை பண்ணுவேன். சரிங்களா? கூட இருக்கிறப்ப வீடியோ எடுத்துக்க வேண்டியது, ஏன்னா நெட்டு தான் அள்ளி விட்றாங்களே அன்லிமிட்டடாக. நல்லா வீடியோ எடுத்துக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் அப்டேட் பண்ணிட்டு வரலாம். சரிங்களா? லொக்கேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு லொக்கேஷன்ஸாக ட்ரை பண்ணுறேங்க. ஸோ இப்போ இது நியர்லி வந்து பார்த்திங்கன்னா நான் போயிட்டு வந்தது இருபது கிலோமீட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். பட் இருபது கிலோமீட்டர் போக முடியல, காலெல்லாம் பஞ்சர் ஆகி டயர்டாகி போச்சு. ஸோ பதினஞ்சு கிலோமீட்டர் அப்பு, அதே மாதிரி ரிட்டர்ன் வரப்பையும் பதினஞ்சு கிலோமீட்டருங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக நான் ஓட்டியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன்.
ஏறு
ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்க.
ஏறு ராஜா ஏறு.
இப்போ நல்லா தூக்கமும் சரி, ஸோ உடம்போட ஃபிட்னஸும் சரி நல்லா இருக்குங்க.
எம்சாண்டு இயற்கையை அழித்தெடுப்பது.
ஸோ இன்னொன்று என்னென்னா போகிறப்ப சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா எல்லா லொக்கேஷன்ஸும் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக போனேன்.
வா, இன்னும் போக வேண்டிய தூரம் அதிகம் அதிகம்.
ஸோ அங்கே இருக்க விஷயம்ஸ் எல்லாமே பார்த்தோம். ஸோ நல்லா இருந்தது. அதே மாதிரி ரோடு வியூ ஆகட்டும். ஸோ இங்கே இருக்க இந்த பிக்சரைசேஷனு, அந்த ஏன்னா நம்ம வண்டியில் போகிறப்ப இது எல்லாமே அந்த அளவுக்கு பார்க்க முடியாது.
இங்கே பாருங்க, இன்னும் முப்பத்தி ரெண்டு தான் வச்சுருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு போர்டாக எடுத்துகிட்டு போகிறது எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்ததுங்க.
ஆனால் அங்கேயே முப்பத்தி ரெண்டு வந்துடுது.
ஸோ நல்லா இருந்தது, நீட்ஃபுல்லாக இருந்தது, ஜாய்ஃபுல்லாக இருந்தது. ஸோ உடம்புக்கு வந்து இதோட ஒரு பெஸ்ட்டான ஒரு எக்ஸசைஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா ஒரே நாளில் முப்பது கிலோமீட்டர் சைக்கிள்னால் அப்பா சாதனை தான். அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு. ஸோ என்னோட அதிகமாக போகிறவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகிறவங்க எல்லாமே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தான். ஸோ என்னால் என்னுடைய உடம்பு கண்டிஷனுக்கு, என்னுடைய உடம்போட இது ஃபிசிக்கலுக்கு இது போதும். ஓகேங்களா?
ஆ குறைச்சிட்டாங்கப்பா, சொன்னதை கேட்டு குறைத்து விட்டார்கள்.
ஸோ இதுவே நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருந்தது. ஸோ சூப்பராக இருந்தது. என்னென்னா போகிறப்ப மொபைலை கையில் பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருந்தது.
முப்பத்தி ஒன்று.
ஸோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மொபைல் ஸ்டாண்ட் வாங்கிட்டோன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி மொபைல் ஸ்டாண்டை சைக்கிளே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது பாட்டுன்னு எடுத்துகிட்டு இருக்கோம் வீடியோவை, நம்ம பாட்டுன்னு போகலாம். என்னென்னா நான் இப்போ கையால் எடுத்ததால் இந்த லெஃப்ட்டு ரைட்டு எல்லாமே எடுத்தேன்.
இப்போ நம்ம காலுக்கு மட்டும் எக்ஸசைஸ் கொடுக்கலிங்க, கைக்கும் சேர்த்து தான் எக்ஸசைஸ் கொடுத்துருக்கோம்.
மொபைல் ஸ்டாண்ட் வச்சோம் குதிரைக்கு கட்டின கடிவாளம் மாதிரி ஒரே இடம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் போகும்.
ஏன்னா ஃபோனை பிடிச்சிட்டு வரவங்களும் மொபைல் ஸ்டாண்ட் இல்லாமல் அதை சொல்கிறேன்.
நான் தான் சைக்கிளோட மண்டையை இந்த பக்கமும் அந்த பக்கமும் இது போல் திருப்பணும். ஓகேங்களா? பட் இது நம்ம கையாலே எடுத்ததால் ரொம்ப கன்வீனியண்ட்டாகவும் இருந்தது, ஈஸியாகவும் இருந்தது.
பூமாரின்னு ஒரு ஊர், வண்டி மறைச்சிக்கிச்சு.
எல்லா லொக்கேஷனும் என்னால் கவர் பண்ண முடிஞ்சுது.
இப்போங்க வாங்க, அற்புதமான ஒரு இறக்கம்.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சைக்கிளோட லொக்கேஷன். ரெண்டாவது சில இடத்துல வந்து இறக்கம் இருந்தது. ஸோ அந்த இறக்கத்தையே என்னால் ஓரளவுக்கு அதெல்லாம் இதெல்லாமே பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக வண்டி செம ஃபாஸ்ட்டாக ஓடுது.
ஐயோ ஐயோ ஆமாம், வண்டி நம்ம இதுக்கு ஏற்ற ஆமாம், ஜஸ்ட்டு மிஸ்ஸு. ஸ்பீடு பிரேக்கு, வண்டி பறக்குது. அப்பா டாடான் டாடான். ஓ, என்ன ஒரு வேகம்! நம்மளே அறியாம நம்ம கால் ஒன்று பின்னுது பாருங்க, தெரியுதுங்களா? ஆ பாருங்க, அப்படியே பின்னும். யாரோ ஒருத்தன் ஓடுறாங்க அங்கே, யாருன்னு தெரில. கேமரா ரொம்ப நேரம் உலகம் டல் அடிக்குது போல. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சூப்பரான ஒரு மலை, மலை மேலே ஒரு மண்டபம். அண்ணா ஜோக்கிங் சி வாக்கிங் ஜாக்கிங் எங்கே ஓடுறாரு தெரில. அண்ணா ஓடின்னு இருக்காரு. அப்படியே அந்த போகணுங்க. இங்கே பாருங்கோ, இங்கே பாருங்கோ. ம் கொஞ்சம் போ டிசங்க மோச்சங்க
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வியூ. ஒரு மலைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. ஸோ அதையுமே ஷூட் பண்ணியிருக்கேன்.
நாக்கு தள்ளுகிறது.
ஸோ அதுவுமே ஒரு சூப்பரான வியூ தாங்க.
மேடு,
ஸோ கண்டினியூவாக அப்படியே சைக்கிள்லேயே போகிறதால அங்கங்கே கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி இருந்தது.
அற்புதமான ஒரு மேடு.
ஏன்னா கேமரா வந்து ரொம்ப க்ளோஸாக வச்சுட்டு இருந்ததால நான் அப்படியே ஹேண்ட் பண்ணுறதே மூச்சு வாங்குற மாதிரி தான் இருக்கும்.
ஏறலாம், ஏறி தானே ஆகணும். ஏறி வாயா.
ஏன்னா கேமரா வந்து அவ்வளோ க்ளோஸாக கையில் வச்சுட்டு இருந்தேன்.
அது போல் அப்பா ஏறியாச்சு.
ஸோ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு, காற்று இது எல்லாமே இருந்து பேசிகிட்டே வரணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இந்த மாதிரி வ்ளாக்ஸ் எல்லாமே. ஸோ அதனாலேயும் அது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும்.
அப்படியே பாருங்க, சூப்பராக இருக்கா?
பாருங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இல்லாதவங்களுக்கு super. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அடவே அந்த மாதிரி.
கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இன்னுமே இது போல் நிறையா போடலான்னு போட்டுட்ருப்போம். ஏன்னா நம்மளுடைய உடம்பு நம்மளுக்கு தானே முக்கியம்.
நான்லாம் இப்போ தான் அதை பார்க்குறேன், அதனால் எனக்கு super.
ஆனால் போடுவோம்.
உங்களுக்கு சூப்பரா?
கூட இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ் எடுத்து போடலாம். இப்போ எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க. என்னென்னா நேச்சரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி சைக்கிள்லையும் நடந்தும் போகிறப்ப நம்ம ரசிக்கணும் என்ற எண்ணத்தை நம்ம மனசில் எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் அது அழகாக இருக்கும். நம்ம பாட்டுன்னு சும்மா நடக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம், வச்சிருக்கேன் அப்படியெல்லாம் போனோம்னா, கண்டிப்பா அழகா இருக்கிறதும் அசிங்கமா தான் தெரியும்.
பசங்க அங்கே கிரிக்கெட்டு விளையாடுறாங்க.
அசிங்கமா இருக்கிறது ரொம்ப அசிங்கமா தெரியும். ஸோ நம்ம மனசுல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே super ஆ இருக்கும், நல்லாயிருக்கும், நல்லா வரும்.
த்ரோ அடிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. பாருங்க,
அந்த மாரி ஒரு ஆட்டிட்யூடோட நம்ம போனோம்னா, நல்லா இல்லனாலும் அது நல்லா இருக்கிற மாரி தான் நம்மளுக்கு தெரியுமே.
இதெல்லாம்
ஸோ சந்தோஷமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம மனச வந்து எப்பயுமே நம்ம சந்தோஷமா வச்சுக்கிட்டோம்னா, நம்மள சுத்தி எல்லாமே சந்தோஷமா தான் இருக்கும்.
ரொம்ப நாள் ஆச்சு.
எந்த மாரி விஷயம் நடந்தாலும், நம்ம மனச வந்து நம்ம கர கரடு முரடா கசகா புசான்னு வச்சுக்கிட்டோம்னா, நம்மள சுத்தி யாரு நல்லா இருந்தாலும், அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்போம்.
ஆ ஓகே டன். பய பிள்ளைங்க த்ரோ பால் வச்சு விளையாடுதுங்க.
எது நடந்தாலும் நம்மளுக்கு இந்த கெட்டது தான் நடக்குதுன்னு நினைப்போம்.
இன்னும் பவுலிங் போட்டு விளையாடலாம்.
ஸோ அந்த மாரி விஷயம் நம்மளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காவே உள்ள இறங்கிடும். ஸோ அதனால சொல்றேன்.
சரி ரைட், அவங்களோட விருப்பம்.
ஸோ பொதுவாவே நம்ம எந்த விஷயம் இருந்தாலும், எந்த மாரி கஷ்டமா இருந்தாலும், ஓகே கேர் நடக்கிறதெல்லாம் நம்மளுக்காக தான்.
வீடியோ வந்து குட்டி தாங்க போட போகிறேன், ஷார்ட்ஸ் தான் போடுறேன். என்னடா உதறதுன்னு பார்க்குறீங்களா? மேடு.
நம் நம்ம நல்லதுக்காக தான் நடக்குதுன்னு நம்ம நெனச்சுக்கணும்.
ஆனால் இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா ஒரு குகைக்குள்ளே போடுற மாதிரி இருக்குது எனக்கு.
சரிங்களா? அந்த மாரி இருக்கிறப்ப எல்லாமே சூப்பரா தாங்க தெரியும்.
ரெண்டு பக்கம் மரம்.
ஸோ இப்ப இந்த நேச்சர பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
எப்போ இதை போட்டு தள்ளுவாங்கன்னு தெரில.
எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க மரம் எல்லாம்.
பின்னாடி காருங்க, இல்லை டூ வீலரு. அண்ணன் சத்தத்தை கேட்டு கொஞ்சம் அலறிட்டேன். அடாடாடா, எவ்வளோ தூரங்க மரம். இதெல்லாம் வளர்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டங்க பாருங்க. மரமே இல்லைங்க இந்த பிட்வீன் கேப்பு. அங்கே பாருங்க பாறை. ஆ எல்லாம் பாறைகள், பாறைகள் பலவிதம், அதில் ஒவ்வொன்றும் ஒரு விதம். போர் அடிக்குதான் பாட்டு. ஆனால் இப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் எங்கேயுமே வெளில போகிறதில்ல. இப்போ ஃபோனு. இப்போ பாருங்கள், அடுத்தது துறிஞ்சி பட்டுன்னு ஒரு ஏரியா. எங்கேயா போட்டு காணும் தெரியுக்கா. ஆ அப்படியே இங்கே பாருங்க, ம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்துட்டோங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. ஆனால் இருபது கிலோமீட்டர் போகிறது சாத்தியமா என்றது தான் தெரில. Trying is better than success.
பஸ்ஸு நம்ம நைஸாக ஒதுங்கிறது தான் கரெக்டு. நான் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். இன்னும் ஒன்றும் போல லாரி அவனோட டேஞ்சர். ஆஹா, அடடா அடடா, என்ன ஒரு அற்புதம். இந்த பக்கமும் அதுக்கு சரி சமமா. வாவ், எப்பா வித்துறாதீங்கடா, சூப்பராக இருக்கு. அப்படியே ரெண்டுத்தையும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு வியூ. ரோடு, ரோடுக்கு அந்த பக்கம், ரோடுக்கு இந்த பக்கம். எடுக்குதா? வருதா? வருது. ஆ, அந்த பக்கம் இந்தா, அப்படியே இந்த பக்கம் அப்படியே ரோடு. ம், கம்முறா. ம், சொல்கிறா.
மீன் நாங்க தூண்டில் போட்டு போய் பிடிச்சிட்டோம்.
மக்களே, மீன் மக்களே,
தூண்டில் போட்டு ஒரு கெளுத்தி
ஆஹா.
கெளுத்தி மீனுங்க.
மீன் மாட்டேங்குதுங்க.
ஆ, மறுபடியும்
பாத்தீங்கன்னா இப்போ போடு கிளம்பி எடுத்து போட்டு மீன் எடுக்குது.
எடு எடு மீனை எடு வெளில எடுத்துட்டு மறுபடியும் போடு.
இதை பாருங்க மக்களே.
ஆ பாருங்க.
தூண்டில் போடுறா உள்ள. அப்புறமா மக்கள். ம்,
ஆ போட்டாச்சு. இப்போ ஓட உள்ள
அவ்வளோதான்டா, உட்கார்றா. என்னடா ஒரே இருட்டாக தெரியுது, தண்ணி அந்த கலரடா.
ம்
ஏய், என் பின்னாடி வந்து நில்றா, வெயில் மறையும்.
பாருங்க, மீன் வந்து இப்போ கொத்துது கொத்துது கொத்துது.
கொட்டுதா? எங்கடா? ஆஹா, அதில் தெரியும்டா, நம்மளுக்கு தான் தெரியாது வெயில் அடிக்கிறதால. கொத்துதா இல்லையா?
ஆ கொத்துது.
எவ்வளோ நேரம்டாவது ஒரு மீன் பிடிக்க?
ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும், ஒரு நிமிஷம் ஆகும்.
ஆ, கொத்துதுடா. ஆனால் ஓடி போச்சு போல.
ஐயோ, மீன் தப்பிச்சிடுச்சு.
சரியா போடலடா அவன்.
ஒரு டைம் மாட்டும், ஒரு டைம் மாட்டாது.
யூடியூப்ல நான் போடுங்க,
என்ன ஒரு நானி
ம், ஆமாண்டா,
யூடியூப்ல போடுங்க. சசியா
இங்கே தான்டா, நம்ம ஊர் தான், சந்தைப்பேட்டை.
என்ன ஒரு
சந்தைப்பட்டிலேருந்து சைக்கிள் வரீங்க?
ஆமாண்டா.
ஓ
எவ்வளோ எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது?
தெரியல.
அப்படியே மெச்சின்னு போக வேண்டியது தான்.
ம் வீடியோ வரங்களா நீங்க?
இங்கே மீன் பிடிக்கலான்னு உட்காந்து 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 பார்த்து மீனே பிடிக்க முடியலைங்க.
ஆமாண்டா, சண்டே மட்டும்தான் வீடியோ.
மீன் வந்து அழகாக அந்த மண்புழு கொத்தி சாப்பிட்டு நம்ம என்னன்னு டாட்டா காமிச்சிட்டு போயிடுச்சு.
என்ஜாமின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணேன் யூடியூப்பில்
அதுக்கப்புறம் நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு
ஆ enjomee
வரும் பாரு. ஆ இஎன்ஜேஓஎம்இ உங்கள் ஃபோட்டோலாம் வரும் பாரு அதெல்லாம்.
வெயிட் பண்ணி பார்த்துட்டு கிளம்பிட்டேங்க. ஸோ ரொம்ப நேரம் ட்ரை பண்ணாங்க பசங்களும், ஆனால் மீன் எதுவுமே வரல. ஸோ இவங்களுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு மீன் டாட்டா காமிச்சிட்டு அந்த மண்புழு மட்டும் தின்னு திண்டு போயிடுது. ஸோ அந்த பாட்டை மட்டும் நல்லா ஃபாஸ்ட் வச்சு விட்டேங்க. ஏன்னா ரொம்ப பெருசாக எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பையன் மட்டும் ஒரே ஒரு மீன் இந்த மாதிரி பிடிச்சிட்டு வந்து காமிச்சான்.
என்று ஓபி சஞ்சய்.
அதுக்கப்புறம் அவன் மிச்சிருந்த மீனை இந்த டப்பாவில் போட்டு சாப்பிட்டோம்.
ஏய் ஏய்.
அப்படியே மீனாக பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஓடிச்சு. ஆனால் மீன் தான் கிடைக்கல. இருந்தாலும் அப்படியே அடுத்த இலக்கு நோக்கி பயணம். இந்த பக்கம் எல்லாமே பாருங்கள், அப்படியே போயிட்டே தான் இருக்கும். திருப்பாலப்பந்தல்னு ஒரு ஊர், அங்கே வந்தாச்சு. இருபத்தி எட்டு கிலோமீட்டர் சங்கராபுரம். இது வந்து திருப்பாலப்பந்தல்னு ஒரு ஊர். இதெல்லாமே ஓப்பன் ஏரியாங்க. சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு கோயில் ஒன்று. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு மூமெண்ட்டுங்க. அற்புதமான ஒரு location. Oh, what a beauty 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 beauty. அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பயிர் வைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. போமா ஊர்கோலம் போகும் பாத தூரம் இல்லை அப்படின்னு நம்ம நம்மளுக்கே சொல்லிக்கணும். ரொம்ப தூரம் வந்தாச்சு. ஆல்மோஸ்ட்டு டார்கெட் ரீச்சுடு தான். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு கிலோமீட்டர் வந்துருப்போம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பனை மரங்க. பனை மரம்லாம் நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆயிருக்கும் பாருங்க. நொங்கு சொல்கிறோம்ல, அந்த நொங்கு பாய்ஸ் தான் இவங்கெல்லாம். அந்த பக்கம் தென்னை பாய்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஊர் வந்துருச்சு, அதனால் பாஸ் பண்ணிட்டேன். சூப்பரான லொக்கேஷன் பாருங்கள். Wow, what a beautiful location. சூப்பரான லொக்கேஷன் அப்பா, மாஷா அல்லாஹ். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், இதுவும் அதை மிஞ்சுற அளவு இருக்கும். இது சரியான லொக்கேஷன். இதெல்லாம் உட்காந்து ரசிச்சுக்கிட்டே நம்ம கண்ணு மூடுங்க. நரியந்தல்னு ஒரு ஊருங்க இது. ஸோ இங்கேயும் நம்ம ரீச் பண்ணிட்டோம். அதில் ஊருக்குள்ளே வந்துட்டுருக்கோம். இங்கேயும் பனை மரம் பாருங்க, நிறையா இருக்குங்க பனை மரம் இந்த பக்கம். அப்படியே இப்போது உழறதுக்காக ரெடியாக இருக்குங்க இந்த நிலம். இங்கே பாருங்க, இது எல்லாமே மாடெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. கரும்பு எல்லாம் கரும்பு இது வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இயற்கை இயற்கை அதெல்லாம் அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு லெவலு. இன்னும் விவசாயம் செய்கிறவங்க கரெக்டாக செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த பக்கம் அப்படியே பனை மரம். என்னங்கிட்ட ஒரு இளநீ சாப்பிட்லாம். அண்ணா எவ்வளோண்ணா? அண்ணா அழகாக வெட்டுறாரு பாருங்க. அடாடாடாடா கச்சக். இந்த வந்துட்டேண்ணா. இளநீ கடையில் ரெண்டு இளநீ சாப்பிட்டாச்சு. அண்ணா அழகாக வெட்டி கொடுத்துட்டாரு. ரெண்டாவது இளநீ சாப்பிட்லாம். ஆஹா, போதுண்ணா, ஸ்டாப் மட்டும் கொடுண்ணா.
இது அப்படியே பாருங்கள், சூப்பரான ஒரு நீலகிரி காடு. இந்த பக்கமும் அதே தான். அப்படியே அவனும் ஒரு ஃபோட்டோ எடுப்போம். ஓ ஸோ இடம்லாம் நல்லா அருமையாக இருக்குங்க. அப்படியே நம்ம இப்போ ரிட்டன் திரும்பிடலாம்னு நினைக்கிறேன். அந்த இது வரைக்கும் போவோம், போயிட்டு ஒரு ரிட்டன் அடிப்போம். ஓகே, ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு வீடியோ எடுத்து போட்டு வரேன். ஸோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாமே இவனுக்காக தான். டங் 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 டிகானா டிங் டிங் டகானா. அடுத்தது ஒரு பஸ்ஸு. ஸோ நம்ம ஸ்டாப். இந்த பயப்பெல்லாம் நம்ம கூட போட்டி வந்திருக்கான். அதனால் ஏய் முன்னாடி போடா, அவனா நாமளான்னு பார்ப்போம். பாருங்க, அவன் வண்டியா நம்ம வண்டியா, அவன் போகிறான். ஸோ நம்மளும் அவனை ஃபாலோ பண்ணிட்டே போகிறோம். முன்னாடி போயிட்டோம், தோத்துட்டான். அதுதான் நம்ம ஜெயிச்சிட்டோம்.
கூழ் குடிக்கிறியா?
கரெக்டா?
ஆமாம்பா, ஒரு நிமிஷம் ஆகும். இல்லை, ரொம்ப நேரம் ஆகும்.
அண்ணன் கூட அழகாக கலக்குறாரு.
அது ஒரு மாதிரியா இருக்குதா, அதனால குடிக்கல.
பைத்தியம்.
இல்ல, இங்க இருந்தாதான் சரி வரும். நம்ம அங்க வந்தோன்னு வச்சுக்க, அவனுக்கு அவன் யாரு? அவன் எப்ப இப்படி கிளம்புவானுங்கன்னு
என்ன விட்டாரு?
உங்கள் உருளைக்கிழங்கு.
பாத்துக்கணும். அவங்க வீட்டுல தாண்டி போய் படுத்துக்கணுன்றமே, அவங்ககிட்ட பேச முடியாது வான்னு அவங்க தான் இழுத்து போய் படுக்க வச்சுக்கிட்டாங்க ராத்திரி. ம்.
மாங்காய் வருங்க.
கேட்டாங்க, இந்த வார்த்தை கேட்டதுக்கு தான் அவங்களுக்கு கோவம் வந்துட்டு. கேட்டாங்க, இந்த வார்த்தை எதுக்கு நீ கேக்குற, கேட்கலாமா அந்த வார்த்தை அப்படின்னு. அவனு அவன் அவன் செத்தா போறான், அவன் ப- அவ பாத்துப்பாடா, உன் வேலையை நீ போய் பாரு.
கரைச்சி வைக்கலாம் ஏப்பா, கரைச்சி வச்சா புளி போயிடும்.
ம் ம் ஓஹோ.
ஏன் இது வந்து ஒரு கிளாஸ் தான்ப்பா, கிட்ட கூட வர முடியாது.
அப்படியே கரைச்சோம்னா அப்படியே சாப்பிடணும்.
ம் ம் சந்தைப்பட்டை தான்.
ஓகேயா? அப்படியா?
வாரம் வாரம் ஒரு ரவுண்டு.
ஏ ஜனனி அப்படியே நடுங்கிட்ட.
ஓஹோ, ஞாயிற்றுக்கிழமை தான்.
மோ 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 ஜனனி வேற ஜுரம் வேற
நம்ம எங்கே அம்மா வண்டியிலே போயிட்டு இருந்தோம்னா உடம்பு ஒரு மாதிரி ஆகிடுதா, அதனால்
ஆ ரைட் ரைட்டு. வாக்கிங் மாதிரி ஆயிடுச்சா?
அப்படியே ஜ-
அவ்வளோதான்.
என்ன ஒரு வேலை போகிறீங்க திரும்பிங்க?
த- இது போட்டு விட்டேன், மருந்து போட்டு விட்டு இது தூங்கிடுச்சு அது நேற்று ஃபுல்லா தூங்கவே இல்லை.
நான் அங்கே இருக்கிறப்ப இது டாக்டர் பார்த்தவங்களா?
இது வரைக்கும் என்னது இது?
போட்டு வாடா எப்பா நம்ம
மோர் வாங்கினோம்.
நம்மளுக்கு பொங்கலும் இல்லை ஒன்றும் இல்லை.
இது எல்லாம் சாப்பிடலாம். மோர் ப்ளஸ் சைடிஷ்.
வாடா எப்போ போய் ம்.
இப்போ நீ எடுத்துக்கிட்டா போதுமா?